ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கேரளாவில் ஒரு 5 சென்டில் 9 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு போட்டிருக்காங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான ஒரு வீடு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடு போட்டால் இந்த மாதிரி போடணும், அதை வீடு எப்படி போடணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஐடியாவுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த வீடை பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குறைஞ்ச செலவில் நம்மளால் ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காசை வச்சுட்டு கனவு கண்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இனி இதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து அந்த ஓனர்கிட்ட நம்ம கேட்போம்.
നമസ്കാരം, എൻ്റെ പേര് ജിതിൻ എന്നാണ്. ഒരു വീട് വയ്ക്കണം എന്നുള്ള ഒരു ആഗ്രഹം ഇങ്ങനെ തോന്നിയപ്പോഴത്തേക്ക് നമ്മൾ അതിൻ്റെ ബഡ്ജറ്റെല്ലാം റെഡിയാക്കി ഒരു 5 സെൻറ്റ് സ്ഥലം വാങ്ങി. അങ്ങനെ പിന്നെ നമ്മുടെ മനസ്സിലൊരു ആഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു, ഇങ്ങനെ ഒരു പഴയ ഒരു മോഡൽ ഒരു സ്റ്റൈലിലുള്ളൊരു വീട് വയ്ക്കണമെന്ന്. അപ്പോൾ അങ്ങനെ എനിക്കാണെങ്കിൽ ഈ തൂണുകളോടും ഈ അതേപോലെ ഈ കോലായം പോലുള്ള പഴയ വീടുകളോട് ഭയങ്കര ഇഷ്ടമാണ്.
ഒരു വീട് വയ്ക്കണമെന്ന് തോന്നിയപ്പോൾ ചെറിയ വീടാവണം എന്നുള്ള ആഗ്രഹമായിരുന്നു. പക്ഷേ എല്ലാ സൗകര്യങ്ങളും അത്യാവശ്യം വേണം എന്നും ആഗ്രഹമുണ്ടായിരുന്നു. അതുപോലെ ഇപ്പോൾ 2 ബെഡ്റൂമും ഒരു കിച്ചണും വർക്ക് ഏരിയ അങ്ങനെ ഉൾപ്പെടുന്നതാണ്. നമുക്ക് ക്ലീൻ ചെയ്യാനൊക്കെ വളരെ എളുപ്പമാണ്. എന്നാൽ എല്ലാവിധ സൗകര്യങ്ങളും ഉള്ള അത്യാവശ്യം നല്ലൊരു വീടാണ്.
എൻ്റെ പേര് കാശ്മീര. ഞങ്ങളുടെ വീടൊരു കുഞ്ഞു വീടാണ്. എനിക്ക് ഭയങ്കര ഇഷ്ടമാണ്. ഞങ്ങളുടെ പേര് തന്നെയാണ് റൂമുകൾക്ക് ഇട്ടിരിക്കുന്നത്. കാശ്മീരം, നിഹാരം, തനിമ.
ഈ വീട് ഏകദേശം വെച്ച് പണി പൂർത്തിയായപ്പോഴത്തേക്ക്, അതായത് നമ്മുടെ ഈ സ്ട്രക്ചറെല്ലാം കഴിഞ്ഞ് കംപ്ലീഷൻ ആയപ്പോഴത്തേക്ക് ഏകദേശം 9 ലക്ഷം രൂപയായിട്ടുണ്ട്.
கண்ணுக்கும் மனசுக்கும் இதமாட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து கேரளாவில் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. சின்ன பட்ஜெட்டில் வீடு எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தவங்க கட்டின வீடு பார்த்துக்கிடுங்க. ரொம்ப அழகாட்டு 9 லட்ச ரூபாயில் 5 சென்ட் பூமியும் இந்த வீடும் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டு மனையில் 5 சென்டில் ஒரு சைடு வீடும் ஒரு சைடு வந்து சாதா நம்ம வெளியில் வளரக்கூடிய சாதா புல்லுகளையும் வச்சு வீடை இது பண்ணியிருக்காங்க. அதோட இடை சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராயல் லுக்கில் ஒரு அழகான ஒரு சோபா செட் மாரி ஒரு இது போட்டிருக்கிறாங்க. கேரளா மாடலில் அழகாக பண்ணியிருக்காங்க. மதிலுக்கு இடையில காணப்படக்கூடிய இந்த அழகான அந்த சோபா செட் மாதிரிப்பட்ட இந்த கேரளா ஸ்டைலில் உள்ள இந்த இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் ரெடிமேடில் தான் வாங்கி வச்சுருக்குறாங்க. மேலே போட்டிருக்கக்கூடிய ஓடு வந்து பழைய ஓடு தான். பழைய ஓடை கழுவி அதை ரெடி பண்ணி போட்டிருக்கிறாங்க. ரெடிமேடில் கிடைக்கக்கூடிய சிமெண்ட் தூணும் அந்த இதுவும் வாங்கி போட்டிருக்காங்க. அதுதான் விலை குறைஞ்சது, அழகாக பண்ணியிருக்காங்க.
வீட்டுக்கு மேலேயும் இங்கேயும் சரி எல்லா இடமுமே இரும்பு பைப்பை வச்சு தான், இரும்பு ஸ்கொயர் பைப்பை வச்சு தான் அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு தெற்கு சைடில் இருந்து பார்த்தா வீட்டோட லுக்கு இப்படி தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வீட்டுக்கு முன்னாலேயும் சைட்லேயும் எல்லா இடமும் கொஞ்சம் இடம் விட்டு நல்ல கொஞ்சம் போர்ச்செல்லாம் அழகாக போட்டு இது பண்ணியிருக்காங்க. கேரளா மாடலில் அழகாகவே பண்ணியிருக்காங்க. கேரளா ஸ்டைலில் சூப்பராக இருக்குது. இந்த வெளியில் உள்ள அழகு எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளால போகணுன்னா வெறும் 2 படி ஏறினா போதும், வீட்டுக்குள்ளால போயிடலாம். வீட்டை சுற்றி வீட்டுக்கு சுவரு எல்லாம் மஞ்சள் பெயிண்டும் கீழே வந்து ரெட் ஆக்சைடும் போட்டிருக்கிறது தான் வீட்டுக்கு இன்னும் அழகு கூட்டுது. வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வராண்டாவை பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய காலத்து வீடுகளை நமக்கு கண்ணுக்கு முன்னால் கொண்டு வருது. அந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னால் போட்டிருக்கக்கூடிய இந்த ரெட் ஆக்சைடு தரையை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டைல்ஸு, மார்போனைட்டு, மார்பிள், கிரானைட்டு இதில் எது போட்டாலும் அதில் 10ல் 1 பங்கு விலை தான் இதுக்கு ஆகும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டானது, ரொம்ப அழகாகவும் இருக்கும். என்னத்தை தான் நீங்கள் விலை கூடின டைல்ஸு, மார்பிள், கிரானைட்டு போட்டாலும் இந்த மாதிரிப்பட்ட ஒரு ரெட் ஆக்சைடு தரக்கூடிய லுக்குக்கு அது எதுவுமே ஈடாகாது. இந்த வராண்டாலேருந்து கிடைக்கக்கூடிய சோத்துக்கு வேறு எதுவுமே ஈடு இணையாகாது. சிமெண்ட் தரையிலேருந்து கிடைக்கக்கூடிய குளிரும் அந்த அதோட தன்மையும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு இதாட்டு இருக்கும். முன்னால் உள்ள அந்த போர்ச்சை தாங்கி நிறுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா சிமெண்டில் கிடைக்கக்கூடிய அந்த ரெடிமேட் தூண்கள் தான் வந்து தாங்கி நிற்கிது. இந்த ஒரு தூணுக்கு 1500 ரூபா விலை வருது. இந்த வராண்டான்னு சொல்லக்கூடிய இந்த போர்ச்சு அடியில் வந்து ஓடு தெரிகிற மாரி அழகாக இது பண்ணியிருக்கிறாங்க. அதேமாரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வராண்டாக்கு உள்ளால், அதாவது இந்த போர்ச்சுக்கு உள்ளால் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளால் ஜிப்சமில் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ராயல் லுக்கு கொடுக்குற மாதிரி ஜிப்சமில் சீலிங் பண்ணியிருக்காங்க, பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அலங்காரம் ஒன்றும் இல்லாத ஒரு சாதா பிளெயின் டோர் தான். 2 பாளி உள்ளது. 2 டோரையும் திறக்கிற மாரி போட்டிருக்கிறாங்க. அது சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இது வச்சுருக்கிறாங்க, இழுத்து பூட்டுறதுக்கும் திறக்கிறதுக்கும் உள்ள ஒரு ரவுண்டு ரெடி பண்ணி போட்டிருக்கிறாங்க. இனி நம்ம வீட்டுக்குள்ளால போய் பார்ப்போம் வாங்க. உள்ளே ஏறி போன உடனே இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹால் ஆகும். அந்த ஹாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடியவங்களை உட்கார வச்சு டீ கொடுக்குறதுக்கும் எடுக்கிறதுக்கும் நல்லா அழகாட்டே பண்ணியிருக்கிறாங்க. சுவர்களில் ரொம்ப ஒன்றும் இது பண்ணாமல், ரொம்ப பிக்சர்களும் போடாமல் 1-2 பிக்சர்ஸு வந்து அதை அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்குது. ரொம்ப பிக்சர் போடாமல் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. கீழே தரைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உட்டு போட்ட மாரி அது உட்டு கலரில் உள்ள டைல்ஸ் வாங்கி போட்டிருக்கிறாங்க.
அந்த ஹாலில் வந்து உட்காரதுக்கு நல்ல சூப்பராட்டு தேக்கத்தடியில் உள்ள நல்ல ஒரு சோஃபா செட்டு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அதேமாரி வீட்டுக்குள்ளால நல்ல காற்று வெளிச்சம் வர்றதுக்கு வீட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் சைட்லேயும் நல்ல பெரிய ஜன்னல்கள் ரெண்டெண்ணம் போட்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா பால் சீலிங் போட்டு அழகாக்கியிருக்காங்க. பழைய காலத்தில் உள்ள ஒரு ஜன்னல் போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தில் ஆனது. இனி அடுத்து நம்ம டைனிங் ரூமுக்கு போகிறோம். நல்ல ஃப்ரீயாட்டு உள்ள ஒரு டைனிங் ரூமு. 4 பேருக்கு ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்றதுக்கும் விளம்புறதுக்கும் எடுக்கிறதுக்கும் நல்லா ஃப்ரீயாட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. டிவி வைக்கிறதுக்கும் இங்கே ஒரு இடத்த அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த சேர்க்கஸ் விளையாட்டு நீங்கள் மேலே போனீங்கன்னா 2 பேருக்கு படுத்து தூங்கக்கூடிய அழகான ஒரு சின்ன ஒரு பெட்ரூமு அவங்க வந்து இதில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த டைனிங் ரூமுக்கு அந்த பக்கத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு வாஷ் பேஷனும் சைடில் ஒரு வாஷ் ரூமும் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல இட வசதி உள்ள இந்த வீடு 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வரும் பார்த்துக்கிடுங்க. அப்படியே வலது சைடு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காமன் டாய்லெட்டு வச்சுருக்காங்க. டாய்லெட்டில் இதேமாரி ஒரு வாஷ் பேஷனும் இதேமாரி ஒரு மிரரும் வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. இனி நமக்கு பெட்ரூமை பார்க்கலாம். முன்னாலேருந்து ஏறி வரும்போது வலது சைடில் இருக்கக்கூடியது தான் பெட்ரூமு. நல்ல இட வசதியும் நல்ல காற்றும் நல்ல ஒரு வெளிச்சமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரூம் தான் இது. பேங்குகளில் போய் லோனுன்னு கேட்டாச்சுன்னா எத்தனையோ லட்சங்கள் கொடுக்கறதுக்கு பேங்குகள் ரெடியாக தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப லோனு கடன்கள் வாங்கி போட்டு குடும்பத்தை கஷ்டப்படுத்தி அப்படியெல்லாம் பண்ணாமல் இதேமாரி ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் வீடு பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு இதாகிட்டு இருக்கும். பெட்ரூமுக்கு கிழக்கு பக்கம் ஒரு அழகான ஒரு டாய்லெட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப பெரிய டாய்லெட் பண்ணாமல் சுமாராக அழகாட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. சின்னதாட்டு இருந்தாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருசாக போடாமல் சின்னதாட்டு அழகாக போட்டிங்கன்னாலே, சின்னதாட்டு போட்டிங்கன்னாலே உங்களுக்கு செலவுகள் வந்து ரொம்ப கட்டுக்கோப்புக்குள்ளே ரொம்ப சின்ன சின்ன அளவில் நிற்கும். இனி இங்கேருந்து நடந்து நம்ம அடுத்த பெட்ரூமுக்கு நம்ம போக போகிறோம். ரெண்டு பெட்ரூமுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் இருக்கனால ரொம்ப கன்வீனியண்ட்டாட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஆடம்பரம் இல்லாத ஒரு அழகான ஒரு ரூம் தான் இது. ஒவ்வொரு ரூமுக்கும் அழகான பேர்களாக வச்சு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதேமாரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து வீட்டோட சேர்ந்து அவங்களும் வாழ்கிறாங்க. ரொம்ப அருமையாகிட்டு இருக்குது. பழசுகளையும் புதுசுகளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அவங்க செய்திருக்கிறதுனால இந்த வீடு வந்து பார்க்குறதுக்கே ஒரு புது கலவையாட்டு அழகாக இருக்குது. இனி மெதுவாக நடந்து நம்ம கிச்சன் சைடு போவோம். சின்ன வீடு தான், அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன கிச்சன் தான். வாங்க அந்த கிச்சனை பார்ப்போம். கை எத்தனை எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சின்னதாட்டு அழகாக பண்ணியிருக்காங்க இந்த கிச்சனை. கையெட்டக்கூடிய தூரத்துக்கு எல்லாமே கையெட்டக்கூடிய தூரத்துக்கு இருக்கிற மாரி செட் பண்ணியிருக்காங்க. சைடில் இருக்கக்கூடிய பேனல் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அலுமினிய ஃபீடிங்கால் பண்ணி அழகான ஒரு இது கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல லுக்காகவும் இதாட்டும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஸ்லாப்பை வந்து கிரானைட்லேயும் மற்ற சுவர்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா டைல்ஸ்னாலையும் போட்டு அந்த வீட்டுக்கு அந்த கிச்சனுக்கு அழகு இன்னும் கூட்டியிருக்காங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயின் கிச்சனுக்கு பேக்கில் இன்னொரு கிச்சனும் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விறகு அடுப்பு வைக்கிறதுக்கும் மற்ற சாதனங்கள் கழுவுறதுக்கு எடுக்கிறதுக்கும் வசதியாட்டு இங்கே ஒரு பேக்லேயும் ஒரு நல்ல ஒரு கிச்சன் வந்து வச்சுருக்காங்க. சைடில் கிரில்களை போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அது எதுக்காகன்னா பறவைகளோ விலங்குகளோ உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக அந்த இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனில் அவங்க வந்து வீட்டுக்குள்ளால பண்ணியிருக்க மாதிரி பால் சீலிங் பண்ணலை, ஒரு ஓடு வந்து ஓப்பனில் தெரிகிற மாதிரியே வச்சுருக்காங்க. இனி நம்ம இந்த வீட்டுக்கு அப்ஸ்டேரை பார்க்கலாம். மேலே ஏறி போகும்போது நம்ம பார்க்கறது இந்த மாதிரி தான் ஒரு நல்ல அழகான ஒரு பெட்ரூமுக்குள்ளே ஷேப்பில் பார்க்குறோம். சைடில் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இரும்பு பைப்புனால், அதாவது ஸ்கொயர் பைப்புனால் அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து செலவை ரொம்ப குறைக்குது.
இந்த வீடியோ இதோடி முடியுது. முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி வீடு கட்டணும்னு உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி கொடுங்க. ஓகே, thank you for வாட்சிங். பாய்.